ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் குவீனை கூப்பிடலாமா? த்விஷா,
ஆ
ரெடியா இருக்கீங்களா?
ம்.
ஓகே, ஸோ அமெரிக்காவை சேர்ந்த த்விஷா வந்து இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் டிராயிங் சொல்லி கொடுக்க போறாங்க. ஓகே, ரெடியா மிஸ்?
ஆ.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
என் பேர் த்விஷா, நான் மூணாவது படிக்கிறேன். அப்புறம் எனக்கு கலர் ப்ளூ ரொம்ப பிடிக்கும். உங்களோட பேர் மட்டும் சொல்லி இருக்கோங்க.
என் பேர் ஸ்ரீ நிகேஷ். என் பேர் தர்ஷன்.
என் பேர் மயூரி.
என் பேர் அரவிந்த்.
Science.
என் பேர் அக்ஷிதா.
ம். நம்ம இன்னைக்கு
சீக்கிரம் எல்லாரும் சொல்லுங்க உங்க நேம்ஸை.
நீ வரைய
Get all of the items quickly. Get all of those items.
இந்த மாதிரி வரைய போறோம் நம்ம இன்னைக்கு.
சாஷ்டி, யாழினி, யஷ்வந்த் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க, கேட்டாங்கல்ல த்விஷா.
We have the we have the glue, we have colors that you can just open it for us.
ah.
Pencil we have here, several pencils.
எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்களா?
Scale. It is scale.
நம்ம Draw பண்ணணுமா? ஆமா, இன்னைக்கு டிரா பண்ண போறோம்.
Okay.
இப்ப என்ன டிரா பண்ணணும்? நம்ம இன்னைக்கு பன்னி வரைய போறோம் இந்த மாதிரி.
Okay.
So முதல்ல
Bunny.
இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க.
எ- எதால போட்டுக்கணும்?
நீங்க வந்து பேப்பர்ல பென்சில் போட்டுக்கோங்க.
Oh yeah, circle. Ready.
முறைக்கும் போது தம்ஸ் அப் காட்டிருங்க. ம், ஓகே. அதுக்கும் கீழே இன்னொரு சர்க்கிள் போட்டுக்கோங்க.
Finish.
எல்லாரும் போட்டீங்கன்னா தம்ஸ் அப் காட்டுங்க.
தண்ணி
அப்புறம் இந்த மாதிரி காதுக்கு இந்த மாதிரி ஓவல்ல இந்த மாதிரி போட்டுக்கோ ரெண்டு சைட்லயும்.
நான் வைக்க தேவையில்லை, நீங்க பார்க்க தேவையில்லை. ஆஃப் பண்ணிட்டியா?
முன்னாடி உட்காந்து
செட்டிங் ஒழுங்கா தானே இருக்கு? செட்டிங்கில் நான் பண்ண செட்டிங்கில் தானே இருக்கு ரெக்கார்டு.
அதுக்கு சுத்தி போட்டுக்கலாம் இந்த மாதிரி வெளிய, இல்லைன்னா உள்ள போட்டுக்கலாம் ஸ்பேஸ்ல இந்த மாதிரி காதுக்கு.
எதுக்கு ஆன் உங்களுக்கு? எது?
எல்லாரும்
அவ எனக்கு நம்மளுக்கு ரெண்டு பேப்பர் தேவை.
இன்னும் கொஞ்சம்.
ரெண்டு பேப்பர் வேணாம், அதெல்லாம் கேட்கலையே.
அவேருக்கு அம்மா எனக்கு ரெண்டு பேப்பர் கொடுத்தாங்க.
நம்
அப்ப வேற யாராவது டிராயிங் சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அது வச்சிரு. எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? நெக்ஸ்ட் காலுக்கு இந்த மாதிரி சர்க்கிள் போட்டுக்கோங்க கீழே. அப்புறம் அது உள்ள ஒரு லைன் மாதிரி இருக்குன்னா இரேஸ் பண்ணிடுங்க இந்த மாதிரி.
ஸ்கெட்ச் வச்சு யூஸ் பண்ணியிருக்க, அப்புறம் அழிக்க முடியாது.
எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? அதுக்கப்புறம் அது உள்ள ஒரு மூணு சர்க்கிள் போட்டுக்கலாம். அப்புறம் பெரிய சர்க்கிள் இந்த மாதிரி போட்டுக்கலாம் ரெண்டுலயும்.
முடிச்சிட்டா?
இப்ப கைக்கு இந்த மாதிரி ரெண்டு போட்டுக்கோங்க.
அவுட் சைடே போட்டுக்கலாமா கைக்கு?
ஆ,
கைக்கு அவுட் சைட் போடலாமா?
எங்கயா?
ஆமா.
ஆ, அப்படி போட்டுக்கலாம். லைக் இந்த மாதிரி போட்டுக்கலாம் வேணும்னா.
ஆ லோகோ ஜாயின் பண்ணீங்களா? Online கிளாஸ்ல லிங்க் அனுப்பிச்சிருக்கேன். ஆ, இப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு.
எல்லாரும் போட்டீங்களா?
பத்து நிமிஷம் ஆகுது லோகோ.
அதுக்கப்புறம் மூஞ்சிக்கு கண்ணுக்கு நீங்க எப்படி வேணா போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி கண்ணு போட போறேன்.
Online Online கிளாஸ்ல பாருங்க, லிங்க் அனுப்பிச்சிருக்கேன்.
நான் ஒரு கியூட் கண்ணு போட போறேன்.
ஆ, ஒரு ஏ ஃபோர் ஷீட் ஒன்று ஏ ஃபோர் ஷீட் ஒன்று கொடுங்க, பிள்ளைங்க டிராயிங் வரைவாங்க.
சிரிக்கிற கண்ணு மாதிரி.
இந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ
முடிச்சிட்டீங்களா?
ம்
இல்ல இல்லைன்னா இல்லைன்னா முடிச்சுட்டு சொல்லுங்க. முடிச்ச உடனே.
யசு ஒரு ஒரு யசு வந்து ஒரு பேண்டா மாதிரியே இருக்கு.
அப்படி சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் நல்லா இருக்கும். முடிக்கும் போது நீங்க மவுத் எப்படி வேணா போட்டுக்கலாம். இந்த மாதிரி சர்க்கிள்ல நான் மாதிரி போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஹார்ட் மாதிரி போட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி சைட்ல வரைஞ்சிருக்கேன்.
ரேபர் பண்ணி எனக்கு வேற எதையும் draw பண்ணணும்.
மீச போத்துற மாதிரியே கூட போடலாமா? மீச போத்த மாதிரியே,
ஆ
மீச போத்த மாதிரியே கூட அது மாதிரியே போடலாமா? இது மாதிரியே
ஆ போடலாம் போடலாம்.
வேற நான் இப்போ ஒரு ஃப்ளவர் டிரா பண்ண போறேன்.
அப்புறம் பின்னாடி பேக்ரவுண்டுக்கு கிராஸ் வரைஞ்சுக்கலாம், ரோஸ் வரைஞ்சுக்கலாம், என்ன வேணா வரைஞ்சுக்கலாம் பின்னாடி பேக்ரவுண்டுக்கு. அப்புறம் கலர் அடிச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்க கிராஸ்ல ஃப்ளவர்ஸ் வரைஞ்சுக்கலாம், எப்படி வேணா வரைஞ்சுக்கலாம். அப்புறம் வேணும்னா பன்னிக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம் ரவுண்டா. அப்புறம் நீங்க இந்த மாதிரி கலர் அடிச்சுக்கலாம் வேணும்னா. ஒரே நிமிஷம்.
அப்படின்னா கராத்தே கற்றுக்க நெக்ஸ்ட்
ஸ்டார்ட் பண்ணலாமா? கலர் பண்ண
ஆ
கலர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ கலர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் முடிச்சிட்டிங்கன்னா.
அப்புறம் யோகா.
நான் ஸ்ப்ராங்கி தரேன். நான் என்ன மாதிரியே ஒரு கிராஸ் பண்ணுவேன்.
சாய்ஸ்ரீ கடைசியில் வச்சு
கடைசியா
டிராயிங் ஃபஸ்ட்டு.
யோக்
ஓகே, அப்புறம் சாய்க்கு அப்புறம் எழுதி கொடுக்குறாங்க.
நிகேஷ். இல்லை,
புரிஞ்சு.
என்ன சொல்றாங்க?